உங்களோட நான் இதுவரை இப்படி ஒருத்தனை பார்க்கல கனடாவில். இது வரைக்கும் நான் இப்படி ஒருத்தனை பார்க்கல. அந்த மாடியில இருந்து
இஞ்சவா
சி இந்த அக்காவை நாங்கள் எப்படி வளர்த்த நாங்கள் ஊர்ல ஒரு ஒரு இது இல்லாம ஒரு மான மரியாதை சிக் ஒரு ரோசம் ஒரு கௌரவம் எல்லாம் போச்சு, எல்லாம் போச்சு. ஊருண்ட பேரையும் எங்க குடும்பத்தின் பேரையும் வெளியில சொல்ல அளவுக்கு பண்ணி போட்டீங்களே. என்ன இஞ்சவா என்ன விளங்கல
இஞ்சவா, நீ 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 என்ன நானே பிள்ளைன்னு நினைச்சு கொண்டிருக்கிறேன்?
நீங்களாம் பின்ன என்ன?
என்ன நான் என்ன பிள்ளை?
கனடாவில் பாருங்க, தான் சொல்றதை கேளுங்க சரியோ.
ம்,
கனடாவில் பாருங்க, அவனவனுக்கு திறமை உள்ளவனுக்கு இங்க நிறைய இடம் இருக்குது. துறந்து விட்டுருக்குறாங்க கனடாவை. எவ்வளவும் நீங்க செய்யுங்கன்னு சொல்லி எவ்வளவு பேர் எவ்வளவு முன்னேற்றமா இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் எவ்வளவு பெரிய பில்லியனா இருக்கிறாங்க. பார்க்குற இடம் போற இடம் எல்லாம் தமிழாகட்ட சும்மா கட்ட விட்டும் தமிழாகட்ட விளம்பரமாக கிடக்கு. பார்க்க பெருமையா கிடக்குது, பார்க்க பெருமையா கிடக்குது. சிக் என்ன தான் உங்களுக்கு பிறகு வந்தவன்லாம் வந்து இன்றைக்கு எங்கேயோ நிற்கிறான் என்ன அவன் இன்றைக்கு உங்களுக்கு ஐயோ என்னோட படித்த பொடியன் வந்து 5 வருஷம் அவனுக்கு 2-3 கடை, 2-3 ஏஜென்ட், அது 2-3 அது இது ஷேர் மார்க்கெட் அது தான் சும்மா பிரிச்சு மேய்கிறாங்களே என்ன பிசினஸ்ல தமிழாக்க நெஞ்ச. நீங்கள் வந்து இன்றைக்கு வந்து 8ஆம் மாடிலாம் இருக்கிறீங்க. ஆனா எனக்கு ஒரு பொய் சொல்லி போட்டீங்க நீங்களா. உங்களை பொறுங்கண்ணா. அவ வேற அக்காண்டு பாவம் பார்த்து பாவம் பார்த்து எல்லாத்தையும் நான் அவவோட பக்கம் நின்று கதைக்கிறது. அவ இன்றைக்கு 8ஆம் மாடியில் இருந்து கொண்டு அவவும் சேர்ந்து தம்பி இதான் நாங்களோட வீடுன்னு சொல்லி ஒரு ஆட்டோ ஒருத்தர் வீட்டை எனக்கு அனுப்புறீங்க. ஏன் அனுப்புறீங்க அந்த எனக்கு போட்டோ? அந்த போட்டோ எனக்கு அனுப்பி ஏன் என்ன ஏமாத்துறீங்க?
அது என் வீடு தானேடா, அது என் வீடு தான்,
எது இதுல உங்களை வீடு மாடியில் உங்களை வீடு,
உதுவும் என் வீடு தான், அதுவும் என் வீடு தான். அதை பற்றி நீ கேட்காத சரியோ?
அது என்ன உங்களோட வீடு விளங்கல எனக்கு. அது ஆட்டோ விடாது
இங்கே வா தம்பி, அதுக்கு எல்லாத்துக்கும் நான் விளக்கம் சொல்லி கொண்டு நிற்கலாது. அதுவும் என் வீடு தான்.
வண்டி வாடகை விட்டுருக்கீங்களோ?
அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத பேச்சுடாப்பா. கனடாவில் நோமல்டாப்பா. அதெல்லாம்
அப்போ நான் அக்கா துரோஞ்சிருக்கீங்க நீங்கள் என்ன?
என்ன துரோகம் செய்கிறேன், என்ன துரோகம் செய்கிறேன் இந்த எது தம்பி இந்த வீட்டு கதையை விட்டுட்டாப்பா.
இப்படி அங்கே எனக்கு வீடு அழிச்சு கொண்டு
உண்டு அக்காவுக்கு நான் ஒரு துரோகம் செய்யலை சரியோ? உண்டு அக்கா இங்கே வந்து அக்காவை நான் கூப்பிட்டு அவளுக்கு கார் பழக போகிறேன்டா, கார் பழகிறக்கெல்லாம் செய்து கார் வேணும்னு சொல்லி கார் எடுத்து கொடுத்து நான் அவளை அவளை எண்ணத்துக்கு விட்டுட்டு.
இங்கே அக்காவுக்கு நீங்கள் கார் எடுத்து கொடுத்தேன்னா கொடுக்காட்டிக்கு என்ன, அங்கே அக்கா வந்து இங்கே கட்டாயம் கார் எடுப்பா. யாழ்ப்பாணத்திலே முதல் முதலா ஒரு பெண்மணி கார் ஓடினா என் அக்கா தான், என் அக்கா தான்.
ஆ, அப்போ உண்டு அக்கா அங்கே கார் ஒன்று முதல் ஆளுன்னு சொன்னால் அப்போ இந்தியா வந்து இப்போ வந்து என்ன செய்கிறாள்னு தெரியுமே அது.
ம் என்ன செய்யறா? என்ன செய்யறா?
ஆ ஆ ஆ அதை கேள்.
என்ன செய்யறா கேக்குறேன்.
நீ நாளைக்கு இந்த வெள்ளியும் சனியும் நீங்க நிண்டியன்னா தான் கொக்கா அந்த கூத்துனாக்கு தெரியும்.
ஏன் அக்கா என்ன என்ன பழம் விளங்கல?
ஆ
என்ன கூத்து? என்ன என்ன வசனம் அதில் சொல்ற?
அந்த நீ நின்று பார்த்தா தான் விளங்கும். நாங்கள் எங்கட வாயால் சொல்லக்கூடாது. நீங்கள் நேராக பார்த்தா தான் உங்களுக்கு அது புரியும்.
நேரா பாக்குற ஒன்றும் இல்ல.
ஆ
எனக்கு அங்க அங்க ஊர்க்கார் கொஞ்சம் பேர் சொன்னவதான், அடிச்சு கதைச்சவதான், தம்பி உன் அக்கா வந்து இங்க கொஞ்சம் குழப்படி விடுறா, கொஞ்சம் பார்த்துக்கோள், உன் அத்தான்கிட்ட கதைச்சுக்கோளண்டா.
ஆ ஆ
நீங்க ஒரு மனுஷனா இருந்தாலும் அது எல்லாத்தையும் பாக்குறதுக்கு நீங்கள் ஒன்றும் இல்லாம சும்மா திரியுறீங்கன்னு சொன்னா என்னட்டு கட்டுப்படுத்துறது?
இங்க வா, இங்க வா,
இங்க நான் கேட்கிறேன், என் அக்கா மட்டும்தான் குடிச்சு போட்டு திரியிறாவோ, அல்ல அக்கா மட்டும்தான் போற இடமெல்லாம் குடிக்கிறாவோ?
இங்க வா.
அக்காக்கு யார் பழக்கணும் அந்த குடி?
அடே இங்க வா. இங்க எல்லாரும் அப்படி இல்லை, எல்லாரும் அப்படி இல்லை. ஒரு சிலர் தான் அப்படி. அந்த ஒரு சிலர் தான் இந்த கொக்காவும் முறாள் என்ன செய்யறாள்னு கேட்டால், ஒரு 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 கல்யாணம் வீட்டுக்கு போக நானும் கொக்கா எல்லாருமே உண்டா போறோம்.
விளங்கல.
பிறகு கல்யாணம் வீடு முடிய நான் ஒரு டிரைவரை தேடி பிடிச்சி கொண்டு வந்து தம்பி எங்களை கொண்ட வீட்டை விடன்னு சொல்ற அளவுக்கு தான் கொக்கா அந்த நடவடிக்கை அங்கே இருக்கு. சரி சும்மா கிடடா.
எப்படி இருந்தாங்க அக்கா? ஊர்ல அக்கா வந்து பச்சை தண்ணி அக்கா குடிக்கிறது கூட பயப்படும்.
நான் அதில்
என்ன பச்சை தண்ணி குளிருமன்ற ஒரு இதுல நீங்க குடி பழக்கி வச்சுக்கிறீங்க.
நான் எல்லாத்தையும் மூடி மறைச்சு இன்றைக்கு போலத்தையும் செய்திருக்கிறேன். ஏன் எனக்கு தெரியாது என் அம்மாவை பொன்சர் பண்ணி இழுக்க ஏன்டா கொம்மாவை இழுத்துறான் இங்கே
அது எங்களுக்கு தெரியும். நீங்கள் எடுத்தீங்க, என் அக்கா வந்து வேலை செய்யக்கூடாது, என் அக்கா இதாண்ட கூடாதுன்றது, என் அம்மா வச்சு வேலை பண்ணலாம்னு சொல்லி சாட்டில் அனுப்பி நீங்கள் எடுத்த நீங்கள். நான் அங்கே ஐரோப்பாவில் நினைச்சிருந்தேன், என் அம்மா நான் இழுத்துருப்பேன்.
கிழிச்சிட்டு பாப்போம். ஐரோப்பாவில் நீங்கள் கொம்மா கூப்பிட்டு கிழிச்சு தான் வச்சிருக்கிறீங்க, எங்களுக்கு தெரியாது உங்களை இதை பற்றி. இங்கே வா, கொம்மாவை இழுத்து
அங்கே நீங்கள் எடுத்தது காரணம் வந்து அம்மாவை இங்கே ஸ்பான்சர் வந்து உங்களுக்கு இயல்பாக கிடைக்கும், எல்லாரும் சும்மா தருவாங்கன்றதுக்காக நீங்கள் எடுத்த நீங்கள்.
நான் மாமியை முதலாவதாக கூப்பிட்ட முதல் கனடா தமிழன் நான் தான்.
சரியோ?
அந்த பெருமையோட அன்றைக்கும் இருக்கிறான் இங்கே என்ன
ஐயோ, எங்கே போனாலும் வந்து பெருமை தானேப்பா அவங்களோட பெரிய பிரச்சனை கனடாவில். நான் போகிற கடைகளும் சரி, நான் போகிற இடங்களும் சரி, நான் போன நண்பர்களும் சரி, எல்லாரும் சரி, ஆளுக்காள் டேய் நான் தாண்டா முதல்ல திறந்தேன், நான் தாண்டா இதை முதல்ல ஆரம்பிச்சேன், நான் தாண்டா முதல்ல ரக்கினான், நான் தாண்டா முதல்ல கொண்டு வந்தேன், நான் தாண்டா முதல்ல உருவாக்கினான்.
அது தம்பி,
என்ன பழக்க வழக்கம்?
அது கனடான்ற பெருமையடா. அப்ப நாங்கள் ஒவ்வொருத்தரும் தன்னை தன்னை பற்றி விஷயங்களை அவன் அவன் சொல்லிக் கொண்டு நிற்பான்டாப்பா.
இங்கே ஒன்றும் சமாளிக்க தேவையில்லை, சரியோ? ஒன்றும் சமாளிக்க தேவையில்லை. உங்களுக்கு தெரியாத விஷயத்தை தெரியான்னு சொல்லுங்க, கதைக்கிற விஷயத்தை மட்டும் கதைங்க, சரியா?
இங்க இங்க வா.
சரியோ? நான் கேட்கப்பா சொல்லுங்க, இந்த 8ஆம் மாடியில இருந்து இன்றைக்கு வரைக்கும் இந்த அம்மா நீங்க கீழே ரக்கையில தானே?
ஆ ஆ ஓ ஓ என்னத்துக்கு இருக்க போகணும்? கொம்மாக்குரிய சகல வசதியும் வீட்டில் செய்து விட்டுருக்குறேன். சரியோ? சாப்பாடு முதற்கொண்டு குளிக்கிறதுல இருந்து எல்லா ஒழுங்கும் வீட்டில் இருக்கு. பேர் என்னடா கொம்மா கீழே இறங்க வேணும்?
ஆ
அஞ்சு வயசு போனாலும் சரி, வயசு போனாலும் அவைகளுக்கு சொல்லி வெளியில நல்லது கெட்டது இருக்குது.
ஆ
நீங்க கொண்டு வந்து ஒரு பார்க்கில் விட வேணும், ஒரு கோயிலுக்கு கூட்டின்னு போக வேணும், அல்லது வேறு இடங்களுக்கு கூட்டின்னு போகணும். ஐரோப்பால இது நடக்குதுதான், இல்லைன்னு நான் சொல்லல. ஆனா கனடால அதை விட மோசமா இருக்குது.
அது
நீங்க எங்க அம்மாண்ட பேர்ல மாமியாண்ட பேர்ல கூட்டிட்டு வந்து மனுஷிய வீட்டுக்கு வச்சு போட்டு ஒரு பந்துண்டும் ஒரு சாப்பாடையும் போட்டு டிவியை பண்ணி கொடுத்து போட்டு இருக்கிறீங்க.
அப்போ உண்ட கதையை பார்த்தா நாங்கள் ஏதோ $1200 அவையில வீட்டில் வச்சிருக்கிறோம் மாதிரியெல்லாம் உண்ட கதை போகுது.
அது அது அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
நோ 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 நோ, அப்படி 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 நினைக்கப்படாது. நீ அப்படி நினைக்கப்படாது. ஏனென்று கேட்டால் நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த வயதோர் மடத்தில் கொண்டு விடையலாமல் இருக்கிறோம். ஏன் நாங்கள் விட இல்லை? எந்த மாமியை நானும் எந்த மனசையும் வச்சு பார்க்குறோம்.
<laughs> அங்க ஒரு கதையும் இல்லை. நீங்க இந்த வீட்டை கிளீன் பண்ணி வச்சுக்கோணும், வீட்டுக்கு வீடு வீடு பார்க்க ஆக்கள் என்றதுக்காக அக்கா காலையில போனா இரவு வாரா, நீங்கள் காலையில போய் வெளியில போய் அரட்டை அடிச்சு போட்டு வேலையே இல்லாம சும்மா கனடாவில் இருக்கிற முதல் தமிழ நீங்கள் தான். நீங்க அரட்டை அடிச்சு போட்டு நீங்க வீட்டை போறீங்க.
அங்கதான்டா கொத்தானி புரிஞ்சிருக்கிற. என்னன்னு கேட்டா கனடாவில் எதுவும் செய்யாமல் எப்படி வாழலாம் என்ற ஐடியாவை முதல் முதலாக கண்டுபிடிச்ச தமிழன் நான் தான். என்னிடத்தான் முழு பேரும் பார், என்ன சுத்தி நான் எங்க போனாலும் எல்லாரும் வாராங்களே என்னத்துக்கு இந்த ஆலோசனை கேட்குறாங்க.
ஐயோ,
அண்ணன் வேலை செய்யாம இப்படி என்ன கனடாவில் வாழலாம் சரியோ?
அதுக்கு நீங்கள் அது முதலிடம் தான் நான் ஒத்துக்கொள்றேன்.
ஆ
ஏனண்டா அது பெருமை கொள்ளுங்க. நீங்கள் நான் வேலை செய்யாம கனடாவில் சும்மா போங்க. அவனும் கனடாவில் காலையில் ஒளிமையா இரவு வரைக்கும் போறதுக்குள்ள ஒரு நாள்ல 1 மில்லியன் உழைச்சிட்டு போறான். சரி, அதை பார்க்க எனக்கு
அட இங்கே வா, அவன் அங்கே வா, இங்கே நீ உனக்கு வந்த காருகள் அதுகள் இதுகள் அப்படி இப்படி ரெண்டு பேரும் சும்மா இதன்றதை தான் நீ வச்சு இதெல்லாம் சொல்கிற. இது எல்லாம் தம்பி ஒரு பெரிய பம்மாத்துடா சரியோ? இந்த பம்மாத்துக்கு எல்லாத்துக்கும் நான் எனக்கு விருப்பம் இல்லை. இந்த பம்மாத்து போகிற எனக்கு விருப்பம் இல்லை சரியோ? இன்றைக்கு வீடு எல்லாம் வச்சிருக்கிறேன் கொல்லினம், அது எல்லாம் பேங்கின் தானே.
அட்ட அது பேங்க் இந்தியோ பேங்க் இல்லையோ சொந்த வீடு வாசல் வச்சுக்கிறாங்களா, பெரிய பங்களா வச்சுக்கிறாங்களா, இது சம்சமா இருக்கிறாங்களானே?
ஆ நான் 15 வருஷமா சந்தோஷம் இல்லாமல் இருக்கிறேன்.
யார் நீங்க வந்து ஓட்ட வீட்டுல இருந்து ஓட்ட எட்டாம் மாடியில அஞ்சு அவனவன் வந்து இந்த அந்த என்ன சொல்றாங்களே என்ன கொண்டமேனியா அப்பார்ட்மெண்ட் பிக் ஹவுஸ் அந்த ஹவுஸ் வந்து படிப்படியா இறங்கி கொண்டு வந்து படிப்படியா முன்னேறி கொண்டு எங்கேயோ போறாங்களே.
நான்
என்ன எத்தனை பேர் எவ்வளவு பேர் எப்படி இருக்கிறாங்க, உங்களுக்கு பிறகு வந்தவன் அப்படி இருக்கிறா, நீங்க சும்மா கதைச்சு கொண்டு இருக்கத்தான் சரி. நீங்க அவன் அப்படி இருக்கிறான் அவன் அப்படி இருக்கிறான் கதைக்கத்தான் சரி. நீங்க
இங்கே வா, சும்மா இல்லடாப்பா, நீ வந்துடாப்பா. இங்கே வந்து சும்மா மேலோட்டமாக பார்த்து போட்டு இதையும் கதைக்கக்கூடாது. ஆழமாக சிந்திக்க வேணும், ஆழமாக பார்க்கணும்.
ஆழமா சிந்திக்கணும். எனக்கு இப்ப
அவனவன் இந்தியாவில இருந்து ஆக்களை கூப்பிட்டு நிகழ்ச்சி செய்து போட்டு வீடு வித்தவனும் இருக்கிறான் சரியோ?
அப்படி உங்களுக்கு செய்ய தெரியாது இல்லை கேட்குறேன். அட்லீஸ்ட் உங்களுக்கு
அப்போ என்ன இருக்கிற வீட்டை விற்க சொல்றியாடாப்பா? அதே வாடகை வீடு இருக்கிற வீட்டை விற்று நிகழ்ச்சி செய்தவன் இருக்கிறான்.
என்னது விளங்கல.
நான் அப்படி ஒரு நிகழ்ச்சியை செய்து போட்டு வாடகை வீட்டில் இருக்கிறேன். நான் என்னால் இருக்கு செய்யலுமே. அதுக்கு என்ன சும்மா அம்மாத்துக்கு
இங்க இங்க நீங்க அவனை சாட்டி இவனை சாட்டி அவன் அப்படி இருக்கிறான் இவன் அப்படி இருக்கிறான்லாம் தேவையில்லை. அவன் ஒருத்தன் நல்லா வாரானோ அவனை மாதிரி நீங்க வரணும் மட்டும் நச்சு போட்டு போங்க. அவன் ஒருத்தன் எல்லாருமே ஒவ்வொரு தான், எல்லாருமே பணக்காரா இருக்கல, எல்லாருமே ஏழையா இருக்கிறல, எல்லாருமே அப்படி இருக்கல. நடுத்தரப்பட்ட ஆக்களும் இருக்கிறாங்களான், ஹை லெவல்லையும் இருக்கிறேன் தான், லோவிலையும் ஆக்கள் இருக்கிறேன் தான். சரியோ? அதுக்காக நான் நீங்க அவங்கள மாதிரி விதணும்னு உங்களை வந்து சமப்படுத்தி கதைக்கல. நீங்கள் ஒருத்தன் முன்னேறாண்டா பார்த்தா அவனை பார்த்தா முன்னேற வலிக்கிறீங்க முதல்.
இங்கே போட்டி இருக்கலாம், பொறாமை இருக்கப்படாது என்று சொல்கிறாங்க. நான் பொறாமப்படையில்லை. மற்றவன் அங்கே இப்படி இருக்கிறான், அப்படி இருக்கிறான், அவங்க எப்படி இருக்கிறாங்கன்றது உனக்கு ஐரோப்பாவில இருந்து வந்த உனக்கு தெரியாது, கனடாவில் இருக்கிற எனக்கு தான் தெரியும்.
எனக்கு தெரியும். உங்கண்ட அப்பார்ட்மெண்ட்டில் 10ஆம் மாடியில் இருந்தவன் தான் இன்றைக்கு இந்தியாவிலிருந்து அந்த கலைஞன் இந்த கலைஞன் இவன் அவன் எல்லாம் கூப்பிட்டு இன்றைக்கு அவன் பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறான் இல்லையோ?
ஆர்
அவன் தான் அந்த உமாமல இருந்த இன்றைக்கு அவன் பெரிய அப்பார்ட்மெண்ட் போயில்லையோ?
உனக்கு வெளியாகத்தான் அவற்றை விளையாட்டு தெரியும். உள்ரகசியம் உனக்கு தெரியுமோ? தெரியாது. சகல உள்ரகசியங்களையும் அறிஞ்சு வச்சிருக்கிற கனடாவில் அறிஞ்சு வச்சிருக்கிற முதலாவது மனிதன் நான் தான்.
ஓ, எல்லாத்துலேயும் முதலாவதான் நீங்கள். சரி, உங்கள்கிட்ட அந்த கூத்தலை காட்டுறதை விட்டுட்டு பேசாம முன்னேறதுக்கு வழியை பாருங்க தான். என் அக்காவை ஒரு அளவுக்காவது கொஞ்சமாவது பிள்ளை எடுத்து கொண்டு வாங்க. என் அக்காவுக்கு நீங்கள் ஏதாவது என்ன கார் எடுத்து கொடுத்தீங்க?
தம்பி.
கொண்டா கார் எடுத்து கொடுத்தீங்க? ஒரு BMW car, ஒரு பென்ஸ் கார் எடுத்து கொடுத்தீங்களா?
எங்கட ஏரியாவுக்கு கொண்டா கார் தான்டா. தமிழாக்கள் எல்லா இடம் பேர் கொண்டா கார் தான் கிடக்கு. இந்த ஏரியாக்குரிய கார் தான் கொண்டா.
அப்போ வேற எந்த ஏரியாவுக்கு போய் BMW
மற்ற ஏரியாவுக்கு உரியது BMW ஒன்று இருக்கு. சீனவாக்காரனுக்கு வேறு கார் இருக்கு, கர்வலுக்கு வேறு கார் இருக்கு, ஒரு ஒரு நாட்டுக்காரனுக்கு ஒரு ஒரு கார் இருக்கு. எங்கட இந்த ஏரியா இந்த கார் வந்து கொண்டாதான்.
இப்படி சாட்டு சொல்லுங்க, சாட்டு சொல்லுங்க. என் அக்கா கண்ணீர் விடுறதை பார்த்தா எனக்கு ஐயோ மனசி.
உண்ட அக்கா ஏன் கண்ணீர் விடுறான்னு எனக்கு எல்லாம் தெரியும்.
ஏன் ஏன்
ஆ ஆ வள்ளி சனியில வந்து அவனை கூத்த பாரன் தம்பி. இங்க வா, நான் உண்ட அக்கா
இல்லை நான் கேட்குறேன், அக்கா குடிக்க பழக ஏன் உங்களுக்கு மூளை நிப்பாட்டெல்லாம் போனது?
தம்பி, அவள் தனியே இல்லைடாப்பா. அவன் ஃப்ரெண்ட்ஷிப்புகள், ஒரு 10 15 20 பேர் வந்து அவன் சேர்ந்திருக்கணும்.
இங்கே எல்லாரும் இப்படி தானே? இல்லை கேட்குறேன், எல்லாரும் இப்படி தானே?
ஆ இல்லை, எல்லாரும் இல்லை, இல்லை எல்லாரையும் சொல்லாத.
அப்போ
இவ வந்து என்னன்னு கேட்டால் தாங்கள் ஏதோ பெரிய ஹை ஃபேமிலி மாதிரி ஒரு எண்ணம்.
பார்க்க தெரியுது, என்ற சொந்த அக்கா, என்ற அக்கா, என்ற ரத்தம் என்னோடய இங்கிலீஷில் கதைக்குது.
அது அவ நினைச்சு கொண்டிருக்கிறா என்னன்னு கேட்டால் அவ தாங்கள் ஏதோ ஒரு ஹை ஃபேமிலி என்று சொல்லி அவ வந்து இங்கே எங்கட இதுக்குள்ளால அவ மாறுற குளிக்க நான் தான் அவ பிடிச்சி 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 வச்சிருக்கிறேன். ஒரு கொஞ்சமுண்டா கொக்கா வந்து எங்கே போடுவான். இங்கே வா தம்பி, நீ ஐரோப்பாவிலேருந்து வந்தியாம், நேரா பார்க்க பாத்தியாம், இந்த பில்டிங்கடா என்னடா என்ன போய் சேம் டவரை போய் பாத்தியா, பேசாமல் ஃப்ளைட் எடுத்து போனியாமண்டு இருக்கணும்.
சிஎம் டவர், சிஎம் டவர்.
சும்மா இங்கே வந்து நின்னோண்டு கருதி சொல்கிற அளவில் விட்டுட்டு பேசாமல் ஃப்ளைட் பண்ணி போட்டியண்டா உனக்கும் எனக்கும் இருக்கிற உறவு தொடரும் தம்பி. சரியோ?
சரி, பிரச்சனை இல்லை. எனக்கு பார்க்க பார்க்க எனக்கு வருத்தப்படுத்தி எல்லாரையும் பார்க்கத்தான் பிரச்சனை இல்லை.
அப்படி என்ன நீ என்ன செய்யணும்? இப்போ ஒரு 25 வருஷத்துக்கு முதல் நீ இங்கே வந்திருக்கணும். வந்திருந்தா தெரிஞ்சு.
ஏன் நீங்கள் வந்து 15 வருஷம் முன்னூறா இருக்கு, நான் வந்து என்ன செய்ய போகிறேன்? பேச அப்போ இந்த டிம் ஹோட்டலில் இந்த டபுள் டபுளில் பண்ணுவாங்க, போய்ங்க. எனக்கு இந்த வனிலா சரியா? French vanilla.